என் இனிய தமிழ் மக்களே.
கறி கூட விட்டுருச்சு. சக்சஸ்.
ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஆனால் இந்த சப்போர்ட் எனக்கு பத்தலைங்க. ஏன்னா நீங்கள் வீடியோ பார்க்கும்போது கையோட ஒரு லைக்ஸை வந்து போட்டு விடுங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸை பொறுத்து தாங்க யூடியூப் தரப்புலேருந்து எனக்கும் அவங்க சப்போர்ட் பண்ணி மற்றவங்களுக்கு வந்து அந்த சஜஷனில் வந்து காமிப்பாங்க. ஸோ இந்த ஒரு சின்ன உதவி மட்டும் நீங்கள் செய்யுங்க. சரி, இன்றைக்கி என்ன பண்ண போறேன்னா, தலைக்கு நான் எப்படி ஹேர் டை போடுறேன்றது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். சில பேருக்கு நிறைய வந்து ஏற்கனவே நான் இந்த ஹேர் டை பற்றி வீடியோஸ் போட்டிருக்கேன். அதில் வந்து நிறைய பேர் சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதுக்கான ஒரு பதிலாகவும் நான் இந்த வீடியோவில் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மருதாணி அவுரி பொடியினுடைய அந்த மெத்தடே வந்து நிறைய பேருக்கு புரியலை. இன்னும் பேர் நீங்கள் என்னென்னா ஒரு முப்பது வயசுலேருந்து நீங்கள் மருதாணி அவுரி பொடி வந்து நீங்கள் தலையில் பேக் மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாலே நாற்பது வயசுக்கு மேற்பட்டு உங்களுக்கு வந்து அந்த நரை முடி வந்து வர்றதுன்றது வந்து ரொம்பவே தள்ளி போகும். நான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் வந்து நான் வந்து என்னோடய தலைமுடி வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆக்சுவலி நான் வந்து மொட்டை போட்டு கரெக்டாக போன வருஷம் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நான் போட்டேன் மொட்டை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதே மார்ச் மாதம் இவ்வளோ தாங்க என் முடி வளர்ந்துருக்கு. ஸோ ஒருத்தருக்கு முடி வளருது அப்படின்னாக்கா ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ முடி தான், அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டு ஆறு இன்ச் தான் நமக்கு வந்து முடி வளரும். அதை தவிர்த்து நிறைய பேர் சொல்லக்கூடிய அந்த மாதிரி பேக்கோ இல்லை அதெல்லாம் போட்டாலும் முதல்ல உடம்பு சத்தாக இருந்தால் தான் தலையில் வந்து முடி வந்து நல்லபடியாக நிற்கிறதும் விழறதும் அதை பொறுத்து தான். ஏன்னா நம்ம எவ்வளவோ மருந்துகள் எடுத்துக்கிறோம், வயசாக ஆக நமக்கு எவ்வளவோ ஹெல்த் இஷ்யூஸ் வருது. அதனுடைய சைடு எஃபெக்ட் காரணமாக நமக்கு ரத்தம் கெட்டு போகிறதுனால நமக்கு தலைமுடியும் கொட்டி போகுது. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னாக்கா நம்ம உள்ளே எடுத்துக்கக்கூடிய பொருள்கள் வந்து கொஞ்சம் ஆரோக்கியமானதாகவும் சத்தானதாகவும் நம்ம சாப்பிடணும். ஸோ இந்த ஹேர் டையில் என்ன இஷ்யூஸ் இருக்குன்னா, நரைச்சி போயிடுச்சு, நீங்கள் வந்து ஐயோ வயசாயிடுச்சு நமக்கு அப்படின்னு நீங்கள் எப்போவுமே நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. நமக்கு வயசு எழுபது ஆனாலும் நம்ம வயசாயிடுச்சுன்றது மனசில் ஏற்றுக்கவே கூடாது. என் வயசுலாம் பார்த்தீங்கன்னா பதினோரு வயசுலேயே என் வயசு அங்கேயே ஸ்ட்ரக் ஆகிடுச்சு. ஏன்னா என்னோட சைல்டுஹுட் வந்து அங்கேயே நின்றுடுச்சு. ஸோ இன்றைக்கும் வந்து பசங்களோட உட்காந்து சொக்கு வச்சு விளையாட சொன்னால் அழகாக உட்காந்து விளையாடுவேன். எனக்கு இன்னும் அந்த அந்த ஆசை அந்த அந்த மைண்ட் தான் இருக்குது எனக்கு. ஸோ எப்போவுமே நமக்கு வந்து வயசாயிடுச்சுன்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணவே கூடாது. அதுவே நமக்கு ஒரு முதிர்ச்சியை கொடுத்துரும். சில பேர் என்ன பண்ணுவோன்னா, ஸோ நம்ம பொண்ணை பசங்களை கட்டி கொடுத்துட்டோம், பசங்க வயசுக்கு வந்துட்டாங்க, நம்ம பெரியவங்களாயிட்டோம் அப்படின்றத நீங்கள் நினைக்காதீங்க. என்றைக்குமே வந்து அந்த எப்போ வந்து நம்ம வந்து நமக்கு வயசாயிடுச்சுன்னு நீங்கள் நினைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போவே வந்து அந்த முதிர்ச்சி வந்து முகத்துலேயும் காமிக்க ஆரம்பிச்சிடும். நான் என்னோட பொண்ணுங்களோட ஃப்ரெண்ட்ஸோட அம்மாவெல்லாம் பார்த்துருக்கேன், தலை ஃபுல்லாகவே இந்த சோன் பப்படி மாதிரி அந்த அளவுக்குலாம் நரைச்சிருக்கு அவங்களுக்கு. அதுக்கான காரணம் என்னன்னு தெரியல. சில பேர் கவலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து சட்டு நரைக்காது, கவலை இருக்கிறவங்களுக்கு தான் வந்து முடி நரைக்கும்னா அப்படிலாம் கிடையாதுங்க. நாங்களும் வந்து எல்லா மேடு பள்ளமும் பார்த்து தான் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கோம். ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணி தான் பெண்களாக பிறந்தவங்க எல்லாருமே எங்கேயோ சில பேருக்கு சுகமான வாழ்க்கை கிடைக்குது. பெண்ணுனாலே போராடி வாழ்றவ தான். ஸோ நம்மளும் அந்த மாதிரி தான் இருந்து வரோம். ஆனால் அது லைஃப்பில் ஒரு பார்ட், அவ்வளோதான். நம்ம அதை நினச்சிட்டே நம்மளை வந்து நம்மளை நம்மளே தாழ்த்திக்கிட்டு நம்மளை வருத்திட்டு நம்ம இருக்கக்கூடாது. ஸோ நம்ம நம்ம உடம்புன்றது ஒரு கோயில் மாதிரி.
கோயில் வந்து எப்படி சுத்தமாக அழகாக நம்ம வச்சுக்கணுமோ அது மாதிரி நம்ம உடம்பு எல்லாமே வந்து நம்ம அழகாக வச்சுக்கணும், அழகாக சிங்காரிச்சுக்கணும், அதை வந்து நம்ம நேசிக்கணும். மற்றவங்களுக்கு அருவருப்பாக இருக்கக்கூடாதே கண்டி மற்றபடி நமக்கு பிடிச்ச விஷயத்தை நம்ம செய்யலாம். ஏன்னா அந்த நாள்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் போடுறதுக்கு ஒரு சுதந்திரம் இருக்காது, ஒரு தலை வாரதுல ஒரு சுதந்திரம் இருக்காது, ஒரு மேக்கப் போடுறதுக்குலாம் ஒரு சுதந்திரம் கிடையாது. ஆனால் இப்போது எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு சுதந்திரம் கிடைச்சிருக்கு இல்லையா? ஸோ அதனால் அதில் ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. நீங்கள் உங்களை அழகுபடுத்திக்கிறதுன்றது வந்து நம்ம நம்மளை நம்மளே வந்து ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிற மாதிரி. ஸோ எப்போவுமே ஒரு நாற்பது வயசை தாண்ட ஆரம்பிச்சிட்டாலே வந்துட்டு நமக்கு வயசாயிடுச்சுன்றத மைண்ட்லேருந்து தயவு செஞ்சு டிலீட் பண்ணிவிடுங்க. ஸோ எப்போவுமே நீங்கள் உங்களுடைய வயசு வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு, நான் இருபதுனா அந்த இருபது, பத்துனா அந்த பத்து, அந்த முப்பதுக்கு மேலே உங்கள் வயசை நீங்கள் தயவு செஞ்சு மைண்டில் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. ஓகேங்களா? விஷயத்துக்கு வருவோம். இந்த டை போடுறது என்ன, எதுக்காக நான் முன்னாடியே இந்த பேக் மாதிரி போட சொல்கிறேன்னா, இப்போ நாங்கள் வந்து நாற்பது வயசுக்கு மேலே போடுறவங்க வந்து டூ ஸ்டெப்ஸ், அதாவது மருதாணி ஒரு நாள் போடணும், அவுரி ஒரு வாட்டி போடணும். நீங்கள் யங்ஸ்டர்ஸாக இருந்தீங்கன்னாக்கா மருதாணி அவரையே வந்து நீங்கள் தொடர்ந்து ஒன்றாவே கலந்து ஒன்றாவே தலையில் பேக் போடுங்க. ஸோ that உங்களுக்கு வந்து அந்த நரமுடி வர்றதுன்றது வந்து டிலே ஆகும். இப்போ எனக்கு தலைலாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நரைக்கவே கிடையாது எனக்கு. ஏன்னா அங்கங்கே தான் நான் எனக்கு நரை விழுந்திருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மண்டையில் வந்து கொஞ்சம் முடியோடைய அடர்த்தி குறைஞ்சதுனால தலை வந்து ரொம்ப கொஞ்சம் மண்டை வெள்ளையாக தெரியறதுனால எனக்கு ஒரு கன்சீலர் மாதிரி தான் நான் இதை பெரும்பாலும் யூஸ் பண்ணுறது. இன்னமும் சொல்லப்போனால் நான் தலை ஃபுல்லாக போடவே மாட்டேன். எப்பவும் ஃப்ரண்ட்டு மட்டும்தான் வந்து நான் எப்போவுமே வந்து அது மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணி நான் போடுவேன். ஸோ இப்போ நம்ம போடக்கூடிய இந்த மருதாணி நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கணும். அதே மாதிரி அவரையும் நல்ல குவாலிட்டியாக இருக்கணும். இன்னொன்று இச்சிங்லாம் எனக்கு வரலங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொன்னவங்களுக்கும் கூட அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரல. ஸோ தரமானதாக கெமிக்கல் இல்லாத, ஏன்னா இதுலேயே நிறைய கலப்படம்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் அதெல்லாம் பார்த்து வாங்குங்க. ஃப்ரெஷ் மருதாணி எல்லாம் கிடைச்சா இன்னும் சூப்பர். நீங்கள் அதை போட்டிங்கனாக்கா அரைச்சிட்டு தலையில் அப்ளை பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். சரி, ரொம்ப பேசுகிறேன்றது வந்து ஒரு மாதிரி சில பேர் ஃபீல் பண்ணுவாங்க. நான் வந்து உங்களோட ஒரு கனெக்டிவிட்டியோட இருக்கணுன்றதுனால இப்போ நான் பக்கத்தில் இருந்து உங்ககிட்ட பேசுகிறேன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் நான். சரி, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஸ்டெப்பாக நம்ம எப்படி போடுறோன்றதை நான் காமிக்கிறேன். ஏன்னா நான் இந்த ப்ராசஸ் நான் பண்ணிட்டு வந்ததுனால தான் எனக்கு இப்போ ஐம்பத்தி ஏழு வயசு ஆகுது. பேரம்பேத்தி எடுத்தாச்சு, பேத்தியெல்லாம் ஏஜ் அட்டன் பண்ணியாச்சு. ஸோ நம்ம தலை வந்து அந்த அளவுக்கு நரைக்காம நம்ம இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்ததுனால தான் நமக்கு அந்த நரைன்றது வந்து தள்ளி போயிருக்கு. அதாவது ஒரு குப்புன்னு ஒரு வேர்வை வந்த மாதிரி தலையெல்லாம் ஃபுல்லாக நரைச்சி போச்சுன்னு வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் அங்கொன்று இங்கே ஒன்றுமா தான் இருக்குது. இன்னொன்று, இந்த ரெகுலராக நான் அந்த டை போடுறதுனால இதனால என்ன பெனிஃபிட்னாக்கா, என் தலைமுடி ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் நான் இப்போ இந்த டை போட்டிருக்கேன். ஏன்னா போன மாதம் ஒரு கல்யாணத்துக்கு போனேன் நான், அப்போ போட்டது அதோட இப்போ தான் போடுறேன். அந்த அந்த லேயர் மேலே லேயர் நான் போட்டுட்டே இருக்கிறதுனால என்ன ஆகுதுனாக்கா ஃபுல்லாக முடி வெள்ளையாக காமிக்காது. லைட் டார்க் ப்ரௌனாக இருந்து லைட் ப்ரௌன் ஆகி அப்படி தான் இருக்கும். உடனே அந்த ஒரு மாதம் வரைக்கும் நமக்கு அது தாங்குது. ஸோ நமக்கு வார வாரம் போடணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் ஆரம்பத்தில் நீங்கள் போடுறவங்க வாரத்துக்கு ரெண்டு நாள் போடுங்க, அப்புறம் வாரத்துக்கு ஒரு வாட்டி போடுங்க, அப்புறம் பத்து நாளைக்கு இப்படியே நீங்கள் வந்து அந்த டியூரேஷனை தள்ளி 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 கொண்டு போகும்போது அந்த லேயர் மேலே லேயர் அந்த ஸ்டெயின் உட்கார உட்கார என்ன ஆகுனாக்கா உங்களுக்கு நேச்சுரல் கலர் உங்களுக்கு வந்துடும். இன்னொன்று என்னன்னாக்கா அந்த முடியும் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வெளுத்த மாதிரி காமிக்காது, லைட் ப்ரௌனாக இல்லை செம்பட்டை கலரில் உங்களுக்கு காமிக்கும். ஸோ அது மாதிரி இருந்தாலே நமக்கு போதும் இல்லை. ஸோ வாங்க எப்படி நம்ம வந்து நான் வந்து டை போடுறேன், என் முடி எப்படி இருக்குன்றது உங்களுக்கு நான் வெளிச்சத்துலேயும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
ஒரு மாதத்துக்கு அப்புறம் இப்போ தாங்க நான் மறுபடியும் டை பண்ண போகிறேன். இப்போ என் முடி இந்த மாதிரி இருக்குது. இப்போ மண்டை பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு தெரியுதுங்களா? ஆஃப்டர் டைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு வந்து மண்டை பளிச்சுன்னு தெரியாது. இன்னொன்று அந்த டையான அந்த முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரௌனிஷாக தான் இருக்கும் பாருங்கள். அங்கே ஒன்று இங்கே ஒன்று மாதிரி தான் உங்களுக்கு வெள்ளை முடி தெரியுமே கண்டி எல்லாமே வந்து உங்களுக்கு வெள்ளை முடியாவே எனக்கு தெரியாது. கொஞ்சம் டைம் எடுத்து போடணும். ஆனால் கெமிக்கல்லேருந்து தயவு செஞ்சு வெளியில் வந்துடுங்க. இப்போ மருதாணி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா தலை ஃபுல்லாகவே போடவே மாட்டேன். நான் முக்கியமாக அந்த முன்னாடி மண்டை கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியுதுன்றதுக்காக அதெல்லாம் கவர் பண்ணுவேன். ஸோ ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மருதாணி போட்டிருக்கேன். இப்போது இந்த டிகாக்ஷன் வந்து நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். நான் உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் வந்து அந்த போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். வெறும் டீ தூள், லவங்கம் இருக்குது இல்லையா, கிராம்பு, அதை பொடி பண்ணி அதில் கொதிக்க வச்சு டீ தூளையும் போட்டு கொதிக்க வச்சு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் நீங்கள் எவ்வளோ கொதிக்க வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சுகர், ஏன்னா அதெல்லாம் வந்து கலரை என்ஹான்ஸ் பண்ணும். இதை ஊற்றி நீலகிரி தைலம் இருந்தாலும் அதை ஆட் பண்ணிக்கோங்க. தலைவலி வரும்னு சொல்கிறவங்களுக்கு தலைவலியோ இல்லை ஒரு மாதிரி அந்த சீதளமாக இருக்குது, இங்கே ரொம்ப குளிராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துக்கு இது செட் ஆகும். எனக்கு இது வரைக்கும் தலைவலி வந்ததே இல்லைங்க. ஸோ எனக்கு தலைவலி வருது, எனக்கு மண்டையில் வந்து முகமெல்லாம் கருப்பாகுதுன்னு சொன்னால் நான் ஒன்றும் பண்ண முடியாது. முகமெல்லாம் எப்படியும் கருப்பாதுன்னு சொல்கிறாங்க, அது எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு வழிஞ்சி வந்தால் அந்த கலர் பிடிக்கும், அது ரெண்டு நாளில் போயிடும். ஸோ நீங்கள் திக்காக போட்டிங்கன்னா உங்களுக்கு வழியாது. ஸோ எல்லாம் நம்மக்கிட்ட தான் இருக்குது. முகம் கருப்பாகுதுனாக்கா அப்புறம் தலை கருப்பாகாதா? எனக்கு அந்த லாஜிக்கே எனக்கு ஒன்றும் புரியல. நிறைய பேர் எனக்கு வந்து தலையில் அவுரி மருதாணி போட்டால் த முகமெல்லாம் கருப்பாகுதுன்னு சொல்கிறாங்க. கெமிக்கல் டை சொன்னால் கூட நம்ம சொல்லலாம் அதோட சைடு எஃபெக்டில். பட் இந்த மருதாணி அவுரி பொடியில் எப்படி சொல்கிறாங்கன்னு தான் தெரியல. இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி ஓவர் நைட் ஊற விட்டுருவாங்க. மறுநாள் காலையில் நம்ம இதை தலையில் போட போகிறோம். ஃப்ரெஷ் மருதாணியாக இருந்தால் நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்குது. ஃப்ரெஷ் மருதாணியாக இருந்தால் நீங்கள் அப்படியே இந்த மாதிரி டீ டிகாஷன்லேயே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியை ஊற்றி மருதாணி அரைச்சி ஒரு அரை மணி நேரம் வைங்க போதும். ஏன்னா அதெல்லாம் ஒன்றோட ஒன்று பிளெண்ட் ஆகணும் இல்லைங்களா. அதுக்கப்புறம் நீங்கள் தலையில் போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ம மருதாணி இலையை விட பவுடரை விட இலை தாங்க சூப்பர், ரொம்ப எஃபெக்டிவ். டைமும் வந்து ரொம்ப குறைச்சலாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒரு நாள் ஊற வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளோதான், இதை அப்படியே விட்டுருவோம். ஓவர் நைட் ஊறட்டும். இப்போது தலையில் அப்ளை பண்ணிக்க போகிறேன். நெக்ஸ்ட் டே முதல் நாள் தலையை நல்லா ஷாம்பு வாஷ் பண்ணி ஆயில் கொஞ்சம் கூட தலையில் இருக்கக்கூடாது. இப்போ வந்து இந்த மருதாணி பேஸ்ட்டை அந்த தலையில் அப்ளை பண்ண போகிறேன்.
பாருங்கள், தலையில் அப்ளை பண்ணியிருக்கேன். ஆனால் நான் தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணல. எப்போவுமே வந்து நான் இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் தான் வந்து ஜாஸ்தி போடுவேன். ஏன்னா இங்கே கொஞ்சம் எல்லாம் மண்டை தெரியும் அப்படின்றதால லைக் கன்சீலர் மாதிரி தான் நான் வந்து பெரும்பாலும் யூஸ் பண்ணுவேன். ஸோ இப்போது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒன் ஹவர் இருந்தால் போதும். அதே இது ஃப்ரெஷ் மருதாணின்னா இன்னும் செம்மையாக கலர் பிடிக்கும். ஆனால் பவுடர்ன்றதால நம்ம நமக்கு ஒரு டுவெல் டு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் நமக்கு வந்து நல்லா ஊறிச்சுனா தான் கலர் வந்து அது ரிலீஸ் பண்ணும். எவ்வளோ ஆரஞ்சாக பிடிச்சிருக்குன்னு. வெறும் அந்த டீ டிகாக்ஷன், அப்புறம் வந்துட்டு நம்ம அந்த கிராம்பு, அந்த நீலகிரி தைலம் இதெல்லாம் கலந்த அந்த வாட்ரு தான். ஸோ இதுதான் நான் எப்போவுமே போடுற மருதாணி டை. வயிறாக பார்த்துட்ருக்கேன், என்னவோ எங்கள் அம்மா பண்ணிகிட்ருக்காங்க. தோ நல்லா காஞ்சிருச்சுங்க. ஒரு ஒன் ஹவர் கிட்ட வச்சுட்டேன் தலையில். ஸோ ஹேர் வாஷ் பண்ண போகிறேன். சமையல் ஒரு பக்கம், அது பாட்டுக்கு அது வேலை நடந்துகிட்ருக்கு. என் வீடியோ ஒர்க்கை அது ஒரு பக்கம் நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ எதுவுமே டிஸ்டர்ப் ஆகாமல் என் வேலையும் நடக்குது, என் வீடியோ வேலையும் நடக்குது. இப்போது அவுரி பொடிக்கு வந்து நம்ம வந்து சுடு தண்ணி வைக்கிறோம். அதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். தரமான அவுரி பொடியை போடுங்க. ஏன்னா அந்த இலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக பச்சை கலரில் இருக்கணும். அப்போ தான் புது ஸ்டாக்காக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். சில பேர் வந்து அந்த குவாலிட்டி பார்க்காம வாங்கிடுவாங்க, அப்புறம் எனக்கு ரிசல்ட் வரலன்னு சொல்லுவாங்க. நான் காலையிலேயே தலை குளித்து சாமி கும்பிட்டு எல்லா வேலையும் பண்ணிவிட்டு மத் இப்போ வீடியோக்காக நான் டைம் எடுத்து பண்ணாமல் இந்த என்னோடய சமையல் வேலையும் பார்த்துட்டு அதே சமயத்தில் என் வீடியோ ஒர்க்கையும் நான் வந்து பண்ணிக்கிறேங்க. இப்போது தண்ணி கொஞ்சம் பார்த்து மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்குங்க. இல்லைன்னா ஏன்னா அது மருதாணிக்கு வந்து தண்ணி நிறைய இழுக்கும், அவுரி வந்து தண்ணி கம்மியாக பிடிக்கும். இது தண்ணியை கரெக்டாக நீங்கள் அந்த கன்சிஸ்டன்சி வந்து பார்த்து போடுங்க, இல்லைன்னா தலையிலேருந்து வழிய ஆரம்பிச்சிடும். ஸோ உங்கள் வீட்டு வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்து நீங்கள் இது வந்து உங்கள் தலைமுடியில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அவுரி அப்ளை பண்ணியாச்சு. ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் நான் ஹேர் வாஷ் பண்ணிப்பேன். நம்ம தலைக்குன்னு நம்ம கொஞ்சமாவது முயற்சி எடுத்துக்கணுங்க. ஏன்னா பெண்களுக்கு தலைமுடி தான் வந்து அழகு எப்போவுமே. இப்போது ஓரளவுக்கு நல்லா தலைமுடி காஞ்சிருச்சு. இப்போ நான் ஹேர் வாஷ் பண்ண போகிறேன். ஈரமுடியிலே பாருங்கள், உங்களுக்கு அந்த கலர் தெரியுது. இன்றைக்கி விட நாளைக்கு நாளான்னைக்கு தாங்க நல்லா கலர் தெரியும், பளிச்சுன்னு தெரியும். என்னங்க பார்த்தீங்களா? பதிவு பிடிச்சிருந்ததா? கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு ஒரு ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்றைக்குமே உங்களை நீங்களே தாழ்த்திக்காதீங்க. எப்போவுமே நம்மளை வந்து நம்ம எப்போவுமே கொஞ்சம் அழகாக ப்ளசண்ட்டாக நீங்கள் காமிச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நமக்கு எல்லாமே தான் இருக்கும், அழுக, துக்கம், சோகம் எல்லாமே நம்ம லைஃப்பில் இருக்கு. ஆனால் அதுக்காக நமக்கு இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி நம்மளை இன்னும் நம்மளே வருத்திக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம வீணடிக்க வேணாம். நமக்கு ஆண்டவர் எத்தனை நாள் நமக்கு வாழ்க்கையை கொடுத்துருக்கான்னு நமக்கு தெரியாது. எத்தனை நாள் நம்ம வந்து நமக்காக வாழ போகிறோன்றது நமக்கு தெரியாது. ஸோ இருக்கக்கூடிய வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ என்றைக்குமே நம்ம இளமை நம்ம கிட்ட தான் இருக்குது. அதை என்றைக்குமே நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க.
ஓகே, எப்பவும் போல likes, comment, subscribe, bell icon எதையுமே மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நாளுக்கு நாள் நீங்கள் கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம்.